வாங்க சம்பந்தி, வாங்க.
வாங்க நீ. ஆ ஆ வரேன் வரேன்.
என்னக்கா இதெல்லாம் ஓவரா தெரியல உன் மாமியாருக்கு. அவங்க தான் நியாயமா பார்த்தா எங்களை வாங்கன்ட்டு கூப்பிடணும். நாங்க அவங்களோட கெஸ்ட், அவங்க கூப்பிட்டு தானே வந்திருக்கோம். உன் வீட்டு விசேஷத்துக்கு வந்திருக்கோம். அவங்க கூப்பிடாம நம்ம வான்னு கூப்பிடணுமோ? ரொம்ப தான். இன்னும் இந்த கிழவி திமிரோடி தான் தெரியுதுனே.
அடியே பெசாட்டு இருடி வாய வச்சுக்கிட்டு. அது எப்பண்டா ஏழரை குட்டலான்ட்டு இருக்கும். பெசாட்டு வாயை மூட்டி இரு, விசேஷம் வரதுற என்னத்தையோ உளறி கொட்டிடாத, அது காலைல வேற விழுந்துற போகுது.
ரொம்ப தான் பயப்படுத. எனக்கெல்லாம் இப்படி ஒரு மாமியார் கொடைச்சான்ட்டு வையேன், அம்மையில வச்சு நைய புடைச்சிருப்பேன்.
பிரியா வாயை வச்சுட்டு கொஞ்சம் பெசாட்டு இரி, நடக்கிறது நம்ம பிள்ளைக்கு ஃபங்க்ஷன். அத்தை பொங்கலுக்கு எல்லாம் கொண்டு வந்துட்டேன். இவன் போதல அத்தை, வேற ஏதாவது வாங்க சொல்லணுமா? பொங்க வச்சிருவோமா? நேரம் இல்ல அத்தை. ஆமா பொங்க போட வேண்டியதுதானே, பொங்க போடுறதுக்கு அப்புறம் கெடாகறி வைப்பாங்க. சீக்கிரம் பொங்கலை வைங்க, நேரம் இல்ல.
பாட்டி பாட்டி, எனக்கு மாலை பச்சை பாவாடை நல்லா இருக்கா? எங்க எங்க சித்தி வாங்கி கொடுத்தாங்க.
ஏண்டி நம்ம வீட்டுல வாங்கினதுல எங்க? நம்ம வீட்டுல வாங்கினதுல பொண்ணும் இல்லத்த, நம்ம வீட்டுல உள்ளது மொட்டை அடிக்கும் போது போடலாம் அப்படின்ட்டு தங்கச்சி ஆசையா போட்டு விட்டா.
என்னம்மா தங்கச்சி, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரலையா? மாப்பிள்ளைய கல்யாணம் தான் பேசிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், சொந்தத்துக்குள்ளேயோ?
ஆமா ஆமா, என் தம்பி மாவதான். ஒண்ணும் இல்லாத குடும்பம் ஒண்ணும் இல்ல. ஒரு கிலோ நகையும் ஒரு காரு வீடோடி வருது பொண்ணு. இந்த இன்னும் பத்து நாள்ல கல்யாணம் இருக்கு. நிச்சயம் தான் முடிஞ்சிருச்சுல. நிச்சயத்துக்குலாம் யார்ட்டையும் நம்ம சொல்லல, சிம்பிளா வச்சுக்கிட்டோம். நீ கல்யாணம் தான் தடபுடலா பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஆனாலும் ரொம்ப தான் இந்த கிழவிக்கு வாய். பாருக்கா, நம்ம கிட்ட ஒண்ணு இல்லாதன்னு குறைச்சத.
அப்படியே உங்க குணமே இப்படிதான் டி. பெசாட்டு வாய் மூட்டி இருடி. நம்ம வாய் இழுக்கு இழுத்து சண்டையை மூட்டி விடலான்ட்டு இருக்குது. நீ ஏன் வாயை குடிச்சு எதுவும் இழுத்து வைக்காத. பெசாட்டு இடி பிரியா. சரி சரி பேசிட்டு இருக்காம சீக்கிரம் பொங்கல் கிட்டி வேலையை பாருங்க, நேரம் போகுது இல்ல. ஆமா மொட்டை அடிக்க வரும் அந்த ஆள் வந்துட்டாரா? ஊர்ல போய் கூட்டிட்டு வரணுமே. போன் போட்டு நேரத்தை சொல்லிட்டீங்களா? ஆமாத்த, இவரும் குழந்தனும் கூப்பிட போயிருக்காங்க, இப்ப வந்துருவாரு. அதுக்கடையில பொங்கலை போட்டுதோம்.
ஏக்கா இப்பதான் புரியுது ஏன் கல்யாணம் ஆகி மூணே மாசம் தனி கொடுத்து நான் போனேன்னு. நான் கூட நினைச்சேன் இந்த பிள்ளைக்கு ஒரே ஒரு மாமியார் பாவம், அவங்க கூட இருந்து கழிக்க முடியலையா, இதுக்கு மெனக்கெட்டு ஒரு வீடை பார்த்து தனியா போயிருக்காள அப்படின்னு நினைச்சேன். இப்பதாங்க புரியுது உன் கஷ்டம். கொஞ்ச நேரமே நமக்கு இருக்க முடியல, குச்சி குச்சி பேசுது. அப்ப மூணு மாசம் எப்படி இருந்து கழிச்சிருப்ப பத்தியா?
ஆமா என்ன செய்ய, அப்படி இப்படின்னு நாலுங்கிழமையும் போயிட்டு. சரிடி பொங்கல் வைப்போம், அடுப்பு பாத்துக்க என்ன. நான் பக்கத்துல தண்ணி கோரிட்டு வரேன், அரிசி எல்லாம் கழுவி எடுத்து போகணும்ல.
ஏக்கா என்ன உன் குழந்தைன்னு காணவே இல்ல? எப்பவும் பள்ளி வச்சுட்டே நிப்பான், இன்னைக்கு என்ன வரல?
எங்கிட்டு போனானோ யாருக்கு தெரியும். இந்தா அவன் கல்யாணம் பண்ண போறானே இப்போ புதுசா, அந்த பொண்ணு வீட்டுல கூட சொல்லி இருக்கு, வாராங்களோ என்னமோ.
ஏக்கா இப்படி வந்தா உண்டு வரலைன்னா இல்ல அப்படி சொல்லாத. அந்த பொண்ணுகிட்ட நம்பர் வாங்கி அடிக்கடி பேசு. பேசினாதான் அங்க என்ன நடக்குன்னு உனக்கு புரியும். நீ தனி கொடுத்தனா வந்து தப்பிச்சு வந்துட்ட. அந்த பிள்ளை எப்படி அங்கதான் இருந்து உன் மாமியார் கூட வந்து காலம் கழிக்கணும். அங்க என்ன நடக்கு ஏது நடக்கு, அதாவது சொத்தெல்லாம் இனிமேல் உங்க பேர்ல எழுதி வைக்கலாம். ஒருவேளை அந்த பிள்ளை மாமியார் ரொம்ப அக்கறையா பாக்குறதுனால அவளுக்கு நிறைய சொத்தும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொத்தும் எழுதி வைக்க கூட வாய்ப்பு இருக்கு. அதனால நீ அவட்ட நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி பழகிக்க. எப்படியும் உனக்கு ஆத்திர அவசரத்துக்கு யூஸ் ஆகும்க்கா. புது சித்தி வந்துட்டாங்க. சித்தி சித்தி.
ஆ வா தம்பி, வாமா வா, வாங்க வாங்க. இப்பதான் வரீங்களா? குலதெய்வம் கோயில்லாம் பத்திரிக்கை அப்படியே வச்சீங்களா?
ஏய் அப்பா, உன் மாமியார் இவ்வளவு பல்ல காமிச்சு நான் இன்னைக்குதான் பாக்கேன். எப்ப பாரு சிடி சிடின்னு தான் நிப்பா. பாரா, சொந்தத்துல பொண்ணு எடுக்கேன்னு சொல்லி என்ன பல்ல காமிச்சு பேசிட்டு இருக்கா. நம்ம வீட்டுல ஆளுல கண்டா வேப்பங்காயா கசக்குது, அங்க மட்டும் இனிக்குதாக்கும். ஏக்கா கேக்கேன்னு தப்பா நினைக்காத. இந்த பிள்ளைக்கு உடம்புக்கு எதுவும் முடியலையா? இல்ல கண்ணுக்குன்னு தெரியாதா?
ஏண்டி ஏன் அப்படி கேக்குத? நல்லா தானே நிக்குதா?
இல்லக்கா, பாக்க என்ன அழகா இருக்கா, சினிமா நடிகை மாரி. போன் குழந்தை அந்த அனில் மண்டையினே போய் கல்யாணம் பண்ண போறா. ஐயய்யே, இந்த பிள்ளை என்ன அழகா இருக்கு, இதுக்கு டேஸ்டே இப்படி இருக்குன்னு தெரியல. நகையும் நிறைய போட போறான்னு சொல்லுவாங்க. ஏங்க இப்படி வந்து விழுந்து விழ போறா?
அது என்னமோ எனக்கு இன்னும் பிடிபடல பிரியா. இவன் அந்த பிள்ளைய விரும்பினான்னு சொல்லுதாக, ஆனா சொந்தக்கார பிள்ளைன்னு சொல்லுதாக, கொஞ்ச நாள் பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்லுதாக. திடீர்னு எப்படி பேசினாங்க? அதுவும் கல்யாணம் வர ஒண்ணும் எனக்கு புரியல. அந்த பிள்ளைகிட்ட தான் நீ சொன்ன மாதிரி போன் நம்பர் வாங்கி பைய பைய பேசி என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். உன் மாமங்காரன் இருக்கானே, வாயே திறக்க மாட்டான். நம்ம வீட்டு கதையை மட்டும் நல்லா பல்ல பல்ல காமிச்சு பேசிக்கிட்டே இருப்பான். அவங்க அம்மா அப்பா தம்பி கதையை கேளு, ம் வாயில பூட்டு போட்டுட்டு போயிருவான். சரி பிரியா பாத்துக்க என்ன, தண்ணி இப்போதைக்கு இதுல இருக்கு. பொங்கல் பொங்குச்சுன்னு என்ன கூப்பிடு, அரிசி வந்து போடுதேன். இந்தா என்னன்னு கேட்டுட்டு வரேன். புறைய மாமியா அவங்க வீட்டு ஆளோட சேர்ந்துக்கிட்டு அங்கிட்டே நிக்க நினைப்பா. என்ன ஏதுன்னு கேட்டு வரேன், அடுப்பு பாத்துக்க. வாடி.
ஹாய், புது சித்தி புது சித்தி ஜாலி நல்லா பேசுவாங்க அவங்க. ஏக்கா நில்லு, கொஞ்ச நேரம் அவங்க பேசிட்டு அதுக்கப்புறம் போ. இப்ப நீ போனா இந்த காலையில அப்பாட்ட பேசினால உன் மாமியாரு, இந்த நூறு சவரன் நகை, ஒரு காரு, ஒரு வீடுன்னு அதை மறுபடியும் தொடங்கிடுவா. ஒரு பத்து நிமிஷம் போரு, அவங்க பேசி முடியட்டு அதுக்கப்புறம் போ. பணம்னா பணமும் வாயும் திறக்கும் சொல்லுவாங்க, அந்த மாதிரிதான் இருக்கு. எனக்கா இவன் நல்ல பணக்காரனாலதான் அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணது போல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது. அங்கேயும் ஒண்ணும் குறவு இல்ல. ஒரே ஒரு பிள்ளைதான் அந்த நிக்கறல, அந்த ஆளுக்கு அது ரெண்டாம் தரம். இந்த பிள்ளை மூத்த தரத்துக்கு பிறந்தது. நகை நட்டு பணம் காசு எல்லாம் ஓரளவுக்கு இருக்கதான் செய்யுது. ஒத்த பிள்ளைல எல்லாம் தூக்கி கொடுக்கதான் போறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் சொல்ல முடியாது பாவம் அப்படின்ட்டு. இவங்கள்ட்ட நிறைய இருக்கதான் செய்யுது. ஒண்ணு இல்லாம ஒரு கிலோ நகை போடுதாக நகை விற்கக்கூடிய விலையில. திவ்யா இங்க வா. ஆ இதோ வந்துட்டேன் தே. சொன்ன நடி அப்பதே போறேன்ட்டு பாத்துக்கண்ணே, இப்ப வாரேன்.
என்னக்கா பிள்ளைக்கு மொட்டையெல்லாம் போட்டாச்சோ, ஆரம்பிச்சிட்டீங்களோ? அதான் சீக்கிரம் வந்தோம், லேட் ஆயிருச்சு. இல்ல மாமா, இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரீங்களோ? பத்திரிக்கை நல்லபடியா வச்சீங்களா? வாங்கத்த.
என்ன இம்புட்டு நேரம் எங்க இருந்தானே இருக்காங்களே, இவ்வளவு பார்த்தோன்னா பாஞ்சிட்டு வரான்.
ஆமா மாப்பிள்ள, பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு. அதான் குலதெய்வம் கோயில்ல கொண்டு வச்சுக்கிட்டு வந்துடலான்ட்டு காலையிலேயே போனோம். அப்படியே எங்க அக்கா கூப்பிட்டாங்களா, அதான் வந்தோம். மொட்டையெல்லாம் நீ தான் போடணுமாக்கும். அவங்க வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்களா? மொட்டை போடுறவர் வந்துட்டாரா? இல்ல மாமா, மொட்டை போட ஆளை கூப்பிட போயிருக்காங்க அண்ணே.
சித்தி, இந்த சாரி நல்லா இருக்கீங்க. எனக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா? எங்க சித்தி எங்க கொடுத்தாங்க.
அடடடடே, என் கண்ணே பட்டும் போல இருக்கு. சூப்பரா இருக்குடி பட்டு.
வாங்கத்த, வாங்க மாமா, பக்கத்துல ஏதாவது போய் ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம், வெயிலா இருக்குல்ல.
இல்ல மாப்பிள, இப்ப வரையில சாப்பிட்டோம். ஏதாவது சூசு சாப்பாடுலாம் சாப்பிட்டு தான் வாரோம். காலையிலே வெறும் வயிற்றுல கிளம்புனதா வயிறு பசி கொடுத்துருச்சு. இந்த பையன் என்ன பொண்டாட்டின்னு தான் ஒரு கண்டிஷனா வச்சிருப்பான்ட்டு பார்த்தா ரொம்ப தான் பல்ல இழிச்சிட்டு கிடக்கான். பொண்டாட்டி விட தலையில நிக்கான். சாப்பிடுறதையெல்லாம் சூசு குடிக்கலான்னு இம்புட்டு நேரம் நம்ம நிக்கணும் ஒரு வார்த்தை கேட்டான்ல. ம் இப்படியே விடக்கூடாது, அப்பப்ப தட்டி வைக்கணும். இல்ல வந்தவளுக நம்ம தட்டி போடுவாளுக, அந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருவானுங்க. ஏற்கனவே மூத்திரம் அப்படி இருக்கான், இப்பதான் அவ தெரிஞ்சு வாரா. இதுல இவன் புதுசா பவுசு கொண்டாடிட்டு இருக்கானே. சரி சரி வாங்க, மொட்டை போட டைம் ஆயிடுச்சுல. உன் அண்ணனுக்கு போன போடு, அந்த ஆளை கூட்டிட்டு வந்தானே என்னன்னு கேளு. நல்ல நேரம் போதுக்குள்ள சீக்கிரம் மொட்டையை போடுவோம்.
இதோ நீங்க போங்க, நான் இப்ப அண்ணனை கூட்டிட்டு வரேன். இந்த அஞ்சலி பாப்பாவும் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டா வாங்கி கொடுத்துட்டு அண்ண- அண்ணனையும் அந்த ஆளையும் கூட்டிட்டு வரேன். போங்க, போய் அங்க உட்காருங்க.
ஆமா சித்து, என் கைச்சி வேணும். அப்பயே அப்பாட்ட கேட்டேன், வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. வாங்கி கொடு சித்து.
<laughs> பவி, என்ன நேத்து கொடுத்த சர்ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு?
போங்க தான், சர்ப்ரைஸா பயம் காட்டிக்கிட்டு சர்ப்ரைஸ்ன்ட்டு பயந்தே போனேன் தெரியுமா. நான் ராத்திரி இப்படி ஒத்திரையெல்லாம் மாடிக்கு போனதே இல்லை. என்ன பயமா இருந்துச்சு, நினைச்சு நினைச்சு தூக்கமே வரல. ஆனா நல்லா தான் இருந்துச்சு. பிறந்ததுல இருந்து நான் பிறநாள் கூட கொண்டாடினது இல்லை. இப்படி சர்ப்ரைஸ்லாம் என் வாழ்க்கையில நடந்ததே இல்லை. இது என்னமோ எனக்கு பெரிய விஷயமா தோணுச்சு, சந்தோஷமா த்ரில்லா இருந்துச்சு.
சித்து, ஐஸ் வாங்கி சொல்லி பேசிட்டே இருக்க, வாங்கி கொடு.
போரு, வாங்கி கொடுக்குறேன், வாங்கி தர மாட்டேன்னு சொல்லுதேன், போறேன் பேசாட்டு. அஹ், பவி, எ- எ, நீ பூ எதுவும் வைக்கலையா? பூ வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லைங்க, வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன், விழுந்திருக்குமா இருக்கும். வேணாம்.
இவ வேற நொய் நொயின்ட்டு. அந்தா உங்க அப்பா வந்தாச்சு, போ அவன்கிட்ட போய் ஐஸ்கிரீம் வாங்கிக்கலு. ஏனே இந்தா உன் பிள்ளை ஐஸ்கிரீம் கேக்குதா பாரு, வாங்கி கொடு. அப்பாடா, இப்ப ஃப்ரீயா பேசலாம். பவி, இந்த புடவையில சூப்பரா இருக்க. இது எங்க அப்பாவோட குலதெய்வம் கோயிலு. இங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ரெண்டத்தையும் கூட்டிட்டு வருவாங்க. இப்பவுமே நம்ம ரெண்டும் ஜோடியா வந்திருக்கோம்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம் நீங்களே சொல்லுங்க. நீங்க தான் எதுக்காவது ஒரு அர்த்தம் வச்சிருப்பீங்களே.
அது வந்து சரி வேணாம், அப்புறமாவே சொல்றேன். ம் ஜூஸ் எதுவும் சாப்பிடுறியா? வாயேன், கோயில் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
வேணாம் தான், எல்லாரும் அங்க நிக்காத, நம்மளும் தனியா பேசிட்டு இருந்தா ஏதாவது நினைப்பாங்க. வாங்க போகலாம்.
எனக்கே இப்படி தனியா பேசுற சந்தர்ப்பம் எப்பமாச்சும் தான் கிடைக்கும். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கேன், உன் கூடயே உட்காந்து பேசிட்டு இருக்கணும்னு ஆசையா இருக்கு.
அதான் இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு, அதுக்கப்புறம் ஆயுசுக்கு இருந்து மணிக்கணக்கில் பேசலாமே. பொறுத்ததே பொறுத்தீங்க, ஒரு வாரம் பொறுக்க மாட்டீங்க.
ஒரு வாரம் ஆகுமா? ஒரு வாரம் ஆகுமா பவி? எனக்கு உன்கிட்டே இருந்து பேசிக்கிட்டே இருக்கணும் போல, உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது. ஒரு வாரம் வெயிட் பண்ணும் பத்தியா?
போங்க, இப்படிதான் சொல்லுவீங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பேச கூட மாட்டீங்க. கேட்டா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் எல்லாமே நம்ம பேசியாச்சுன்னு சொல்லுவீங்க. இப்படிதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்து அளவா வச்சுக்கடி, அதுக்கப்புறம் பேச கூட வரமாட்டாங்க. நம்மளா பேசுங்க ரெண்டு வார்த்தை அன்பான்னு சொன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் எல்லாமே பேசியாச்சே, வேற என்னன்ட்டு கேட்பாங்க அப்படின்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்பவுமே சொல்லியிருக்காங்க.
<laughs> ஓ, எல்லாரையும் மாதிரி என்னையும் நினைச்சுக்கிட்டியோ? நான் அப்படிலாம் இல்ல, நான் ஆயிரத்தில் ஒருத்தன். <laughs> என் பவிட்ட இப்ப எப்படி இருக்கணும் இதே மாதிரிதான் கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் இருப்பேன்.
பார்க்க தானே போறேன். இப்ப பேசுற வாய் அப்பவும் இதே மாதிரிதான் பேசுதா இல்ல வித்தியாசமா பேசுதான்ட்டு.
அட, உனக்கு இப்படிலாம் கூட பேச தெரியுமா? பரவாயில்லையே.
ஷோ, இவன் வேற இந்த பிள்ளைகிட்ட பேசுறான்ட்டா வலிஞ்சுக்கிட்டு கிடக்கானே.
ஆ, என்ன நீ வாங்க. என்ன மொட்டை அடிக்க ஆளை கூட்டிட்டு வந்துட்ட? வாமா. என்னடா நம்ம ரெண்டு பேரும் தானே போய் கூட்டிட்டு வந்துட்டோம், அதுக்கடையில மறந்துட்டியாக்கும்? பக்கத்துல ஆள் நிக்கிறதுனால மறந்துருப்ப அப்படிதானே?
என்னங்க நீங்க, அவங்க வருங்கால பொண்டாட்டி வந்திருக்காங்க, ஆசையா பேசிட்டு இருக்காரு, பின்ன மறந்துருப்பார்ல. சரி சரி, புரியுது புரியுது. உங்க வயசெல்லாம் தாண்டி தான் நாங்களும் வந்திருக்கோம். பேசிட்டு இருக்கிறத டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைப்பீங்களே. ஏ பாண்டி ராஜா, வாங்க எல்லாரும் மொட்டை அடிப்போம், நேரம் ஆகுதுல்ல. சிலு சிலுன்ட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு பேசிட்டே இருக்கீங்களே, எப்படான்னு வேலையாகாத பாருங்க.
எங்க தான் போனீங்க? உங்க காலையில இருந்து பார்க்கவே முடியல.
பரவாயில்ல, நீ யார் இந்த கூட்டத்துல என்னைய தேடினிய? பிரியா, பிரியத்தோடு எனக்கு பிரியாணி ஊட்டுவியா? முன்ன கூட ஒருக்க எனக்கு பிரியாணி ஊட்டி தந்தில்ல, என்ன ருசியா இருந்துன்னு நினைக்க. பிள்ளைக்கு ஊட்டுற மாதிரி எனக்கு ஒரு வாய் ஊட்டின இல்ல, அது இப்பவும் எனக்கு ஒரு ஸ்வீட் மெமரிஸ்.
அப்ப என் கையால பிரியாணி சாப்பிடணும் ஆசைப்பட்டீங்க. நான் விட்டது அம்புட்டு ருசியாவா இருந்துச்சு. நான் எங்க தான் உங்களுக்கு ஊட்டினேன், பிள்ளை கொடுத்துட்டு இருந்தேன். அப்படியே கையில இருந்து தட்டி சாப்பிட்டீங்க.
ஆமா, உன் கையால சாப்பிட குடுத்துலாம் வைக்கணும் நானு. அந்த பிரியாணி கூட என்ன அமுதமா இருந்தது தெரியுமா? இன்னைக்கு அதே மாதிரி ஊட்டி விடுவியா பிரியா?
மொத இன்னொருத்தங்க இருக்காங்க, அவங்க கையால சாப்பிட்டு பாருங்க, பிரியாணி அமுதமா அமுதம், பிரமாதமா இருக்கும். கொஞ்சம் திரும்பி பாருங்க தா.
ஒருத்திய வச்சே காலம் கழிக்கிறதுக்கு துப்பு இல்ல. இதுல என் தொங்கச்சி வேற கேக்குதாக்கும். தொங்கச்சி அதுல வாயில வர ஊட்டணுமாக்கும், ஊட்டணும். அல்ல வாயில வருது கோயிலுன்ட்டு பாக்குதேன், இல்ல மரியாதை கெட்டு போகும். ஒழுங்கா போய் தொலையுங்க. இப்போ மொட்டை போடுறதுக்கு தாப்பனம் எங்க எங்க தேடிட்டு இருக்காரு. இங்க வந்து பல்ல காமிச்சிட்டு இருக்கான். பல்ல ஒரு பொட்டை பிள்ளைக்கு தகப்பனும் ஆயாச்சு, அவன் தொம்பிக்க கல்யாணம் ஆக போகுது. இந்த இதுல பல்ல வச்சுக்கிட்டு சை வந்து தொலை.
அடி பாவி, உனக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்? பொண்டாட்டி நிக்கான்னு ஒரு வார்த்தை சொன்னியா? சும்மையே அந்த மிதி மிதிப்பா. இப்போ உன்ட்ட பேச இன்னொரு தெரிஞ்சுட்டோம், நீ தீந்து முறைச்சுக்கிட்டே நிப்பா. இன்னைக்கு போறோம்.
என்ன அங்க பார்த்து முறைச்சிட்டு இருக்கீரு? கிளம்புதீங்களா என்ன?
ஆஹ் இந்த வாரேன். நீ நடந்து போயிருவியா இல்லையா ஒண்ணு தூக்கிட்டு போட்டா?
என்னது?
இல்லம்மா, வீட்டுல நைஸ் தரையிலேயே நடக்க சிரமப்படுவீங்களா? இந்த கல்லு மூலமா இருக்கு, புடவை வேற கட்டியிருக்க, அதான் கை தாங்களா தூக்கிட்டு போட்டா, அதான் கேட்டேன்.
ஐயோ பாவம்.
இங்க பாருமா, அழாத, சித்தி பேரு சித்தி பேரு, அழக்கூடாது சரியா? முடி எடுத்தாதான் உனக்கு அழகா இருப்ப. அப்புறம் வளர முடி நீளமா வளரும்.
அஞ்சலி பாப்பா எங்க பாரு, சித்தி எங்க பாரு, அழக்கூடாது சரியா? சாமிக்கு முடி கொடுக்குறோம், அழாம கொடுக்கணும் சரியா? இப்ப சாமி நிறைய முடி தரும் உனக்கு.
இந்த பாருக்கா, நீ கல்யாணம் ஆகவே இல்லை, அதுக்கடையில அந்த ஜோடியா நிக்காங்க. உன் வீட்டுக்காரர் எங்கதான் அடிக்கடி போறாரு? இந்த பிள்ளைய கொஞ்சம் சிரிப்பு காமிச்சு ஏதாவது விளையாட்டு காமிக்கலாம்ல, பேசாம இருப்பா. அது பேர் ஓன்னு இருந்து அழுதுட்டு இருக்கு.
எங்க போய் தொலைஞ்சான்ட்டு தெரியலையே. பிள்ளைக்கு மொட்டை பொண்ணு கிட்ட நிக்கணும், கொஞ்சமாவது அறிவு இருக்கா? துணிமணி நகையெல்லாம் அவன்கிட்ட இருக்கு. எங்க போய் எவட்ட பழக்கம் நிக்கானோ தெரியல.
தாத்தா சாக்லேட் வந்துருவேன், அழக்கூடாது என்ன? பத்து நிமிஷம் தான் முடி இறக்கிடுவாங்க, அழக்கூடாது அஞ்சலி பாப்பா. பவி, இன்னும் ரெண்டு வருஷம் போனா நம்ம பிள்ளைக்கு இதே மாதிரி மொட்டை போட வருவோம்ல? எனக்கு முத பொம்பளை பிள்ளைதான்ப்பா பிடிக்கும், உனக்கு?
எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிடிக்கும். முத எனக்கு ஒரு பையன், அடுத்ததுதான் பொண்ணு.
அதெல்லாம் இல்ல, சரி உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், ரெண்டு பேருக்கும் ட்வின்ஸ், ஒரு ஆணு ஒரு பெண்ணு, ஓகேவா? பவி கொஞ்சம் அங்கிட்டு வாயேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
போங்க தான், எல்லாரும் இருக்காங்க, பிள்ளைக்கு முடி இறக்கட்டு. ஆமா எங்க போனீங்க இவ்வளவு நேரம்? பிள்ளைக்கு முடி இறக்கு உங்களுக்கு தெரியாதா? சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கணுமா?
இல்லம்மா தண்ணி தாகமா எடுக்கேன்னு ஜூஸ் குடிக்க போனேன். என்ன நம்ம தம்பியை காணல, எம்புட்டு நேரம் என்ன? அவனுக்கு என்ன அழகான பொண்டாட்டி கிடைச்சிருக்கா, பேசுறதுக்கு எதுவும் போயிருப்பான். அஞ்சலி அழக்கூடாது, அழகா இருக்காள என் பிள்ளை.
அட இந்த தோப்பு ரொம்ப அழகா இருக்குதான். எம்புட்டு மாங்காய் மாம்பழம், இப்ப மாம்பழ சீசன்ல நல்லா இருக்குதான், வாசமா இருக்குது. கிளிமுக்கு மாங்கான்னு நினைக்கிறேன்.
ஆமா, இந்த தோட்டத்துல எந்த மாங்காய் போட்டிருக்காக, இங்க என்னென்ன மாங்காய்லாம் நிக்குது, இதை கேட்கத்தான் உன்னை மெனக்கிட்டு கூட்டு வந்தனாக்கும். பவி, அஹ் கேக்குறேன் தப்பா எடுத்துக்காத. எனக்கு தெரிஞ்சு நான் இம்புட்டு நாள்ல உன்கிட்ட எதையுமே நான் மறைச்சது இல்ல. நீ ஏதாவது என்ன மறைச்சிருக்கியா? இல்ல உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு சொல்ல முடியல அப்படின்ட்டு ஏதாவது நினைச்சிருக்கியா? இல்ல உனக்கு நிறைவேறல இம்புட்டு நாளா சின்ன பிள்ளையில இருந்தே நான் இதை ஆசைப்பட்டேன் அப்படின்ட்டு ஏதாவது விஷயம் ஏதாவது இருக்குதா? எதுனாலும் என்கிட்ட சொல்லு சரியா?
இல்லதான், எனக்கு தெரிஞ்சு நான் உங்கள்கிட்ட எதையும் மறைச்சது இல்ல. என்ன சொல்ல, எனக்கு பெருசா ஆசையெல்லாம் எதுவும் இல்ல. சின்ன பிள்ளையில அம்மா இறந்துட்டு நிம்மதியா சாப்பிட்டா போதும் மூணு நேரம் அந்த மாதிரி நினைச்சு வளர்ந்தவன் நானு. சின்ன பிள்ளையில அம்மாவை இழக்குங்கிறதுங்கிறது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு என்ன சொல்ல பெரிய கஷ்டம். வாழ்க்கையில அப்படி யாருக்குமே நடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான்.
சரி பவி, நம்ம ஜாலியா பேசலாம்னு வந்திருக்கோம். எந்த எமோஷனலும் வேண்டாம், சந்தோஷமான விஷயத்த மட்டும் பேசுவோம் சரியா?
உனக்கு ஏதாவது வேணும், எனக்கு இது பிடிக்கும், நான் சின்ன பிள்ளைல இருந்து ஆசைப்பட்டேன் நினைச்சேன்னு உண்டுன்னா இப்ப இல்ல, இனிமேல் எனக்கு ஒரு போன் போடு சரியா? உனக்கு என்ன வாங்கி தரணும்னு நான் யோசிச்சு யோசிச்சு எனக்கு பைத்தியமே பிடிக்குது. புடவை வாங்கி கொடுக்கலாமா, நகை வாங்கி கொடுக்கலாமா, இதெல்லாம் எல்லாரும் வாங்கி கொடுக்கறது தான். ஏதாவது வித்தியாசமா செய்யணும்னு பாக்கேன். அதான் உனக்கு பிடிச்சதா இருந்தா நல்லா இருக்குமேன்ட்டு அதான் கேக்குதேன்.
எனக்கா? எனக்கு உங்களை தான் ரொம்ப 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 பிடிக்கும் தான். என் வாழ்க்கையில எதிர்பார்க்காம கிடைச்ச ஒரு மின்னல் நீங்க. மின்னல் மட்டும் இல்ல, புயல், இடி, மழை, மின்னல் எல்லாமே நீங்க தான். ஒரு சூறாவளி போல, ஒரு புயல் போல என் வாழ்க்கையில வந்தீங்க. என்ன ஒண்ணு, புயல் சூறாவளி எல்லாம் வீசினா அந்த இடமே இல்லாம போயிருன்னு சொல்லுவாங்க. நீங்க என் மனசுல புயலா வந்திருக்கீங்க, என் வாழ்க்கைய அழகாக்க வந்திருக்கீங்க. உம் என்ன சொல்ல, என்ன சொல்லிட்டே போலாம். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். உங்களை எனக்கு தந்தது கடவுள் தந்தது. நான் ரொம்ப கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன் டெய்லி.
ஐயோ, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் என்ன புகழாதம்மா. ஏற்கனவே நீ என் வாழ்க்கையில வரப்போறேங்கிற சந்தோஷத்துல தலகால புரியாம ஆடுகேன்னு வீட்டுல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நீ வேற.
உண்மையாக தான் சொல்லுவேன், நீங்க எனக்கு வாழ்க்கை கொடுத்த வள்ளல்.
மின்சார பார்வை உன்னோடு நான் போற பெண்ணோடு போந்திருந்தாலும் என்னோடு நான் இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை, உன்னை இழந்து விட்டால் இந்த மலரிலும் தேனில்லை தேனில்லை. இது கனவா இது நினைவா? உண்மை கிள்ளி உண்மை தெளிந்து உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காண ஒரு.